கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் தலம் 166வது தலம். மொத்த எண்ணிக்கையில காவிரி தென்கரை தலங்களுள் 103வது தலம். எப்படி போகலாம்? அப்பரால் போற்றப்பட்ட இந்த தலத்திற்கு மன்னார்குடி, நீடாமங்கலம் இங்கிருந்து ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்கு. வெறும் ஒரு சில கிலோமீட்டர் பயணித்தாலே இந்த தலம் வந்துடலாம். இப்போ ஒரு மக்களிடையே ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, ட்ரெண்டிங் அப்படின்வாங்க. அப்படின்னா அந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி எது ரொம்ப பிரபலமாகுதோ அதுக்கு ட்ரெண்டிங் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு. அப்படி பிரபலமான ஒரு விஷயம்தான் இந்த ஆலயம். திருப்பூவனூர் அப்படின்னு போற்றப்பட வேண்டிய ஆலயம், புஷ்பவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தில் அப்படி என்னமா ட்ரெண்டிங் ஆச்சு அப்படின்னீங்கன்னா, sathuranga vallabanathar, அதாவது நம்முடைய நாட்டில் இப்போ ரொம்பவே சமீபமாக இந்த செஸ் அப்படின்ற சதுரங்க விளையாட்டு, அதற்கான பயிற்சி எல்லாம் மாமல்லபுரத்தில் இங்கெல்லாம் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா திருப்பூவனூர்னு இந்த இடத்துல முன்பே பழங்காலம் தொட்டே அம்பிகையும் இறைவனும் சதுரங்க விளையாட்டு விளையாடிய தலம். அதனால இறைவனுக்கு பெயரே sathuranga vallabanathar. இந்த தலம் வந்தா ஆஸ்துமா பிரச்சனை என்பது நீங்கிவிடும். எலிக்கடியால், ஏன்னா கிராமங்கள் இப்பெல்லாம் எலின்றதே பெரிய தொல்லைகள் நகரப்பகுதிகளில் இல்லை. நகரப்பகுதிகளில் கூட ஒரு சில ஆண்டுக்கு முன்னாடி வரை அந்த எலி தொல்லைகள் உண்டு. ஆனால் இப்போ கட்டுமானம் ரொம்பவே அழகா நாகரீகமாக கட்ட கட்ட எலி தொல்லைகள் குறைகிறது. கிராமங்கள்ல இன்னும் உண்டு. வயல்னு இருந்தால் எலிகள் அங்கே இருக்கும். அந்த எலிகளுக்காக பாம்புகள் இருக்கும். அதனால்தான் பாம்புகள் அந்த இதெல்லாம் வந்து விவசாயிகளின் நண்பர்கள்னு கூட சொல்லுவாங்க. அப்படி எலிக்கடியால் பாதிக்கப்பட்டால் ரொம்பவே பெரிய வியாதிகள் எல்லாம் வரும். அப்படி எலிக்கடி அதிலிருந்து விடுபடணும்னாலும் இந்த கோயிலுக்கு வருவார்கள். இன்னொரு விஷயம், குழந்தை பாக்கியம் வேணும்னா இந்த ஆலயத்துக்கு வந்து சாமுண்டீஸ்வரியை வணங்கணும். சாமுண்டியா? மைசூர்ல தானே சாமுண்டி இருப்பா. மகிஷனை வதம் பண்ணதால தான் ஊருக்கு பேரே மைசூர்னு வந்தது. மகிஷாபுரி மைசூர்னு வந்தது. மகிஷனை வதம் பண்ணி மலை மேலே இருக்கா, அவ தான் சாமுண்டி. ஒவ்வொரு நாளும் வன்னி மரம் அப்படின்ற இடத்துல வந்து சம்ஹாரம் செய்து அங்க இருக்கக்கூடிய அரச வம்சத்தினரால் போற்றப்படக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் யாருன்னா சாமுண்டீஸ்வரி. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஜம்போ சவாரின்னு சொல்லிட்டு 10 நாட்கள் நவராத்திரி விழா முடிஞ்சு விஜயதசமி அன்னைக்கு ரொம்பவே அழகா சாமுண்டீஸ்வரி யானை மீது அமர்ந்து கொண்டு வரும் காட்சிகளெல்லாம் பார்க்கணும். அதே சாமுண்டி இந்த இடத்துலையும் இருக்கா. எப்படி மூக்காம்பிகை திருவிடைமருதூர்ல இருக்காளோ அது மாதிரி சாமுண்டி இங்க இருக்கா. சரி, இவள் எப்படி வந்தாள்? குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் இந்த தலத்தில் வந்து சாமுண்டீஸ்வரியை வேண்டிக் கொள்வார்கள். அதற்கான கதைக்கு போலாம். வரலாறு. நெல்லையப்பர் அருள் பாலிக்கும் நெல்லையில் அரசாண்ட மன்னன் வசுதேவன். அவன் மனைவிக்கு பெயர், அந்த ஊர் அம்பிகை பெயர் தான் காந்திமதி. ரொம்ப நாளா குழந்தை இல்லை. குழந்தை வரம் கேட்க கேட்க ஒரு நாள் அவனுக்கு கனவில் வந்து அம்பிகையே குழந்தையா பிறப்பா. நீ அரசு வேலைகள் எல்லாம் பார்க்கணும் இல்லையா, அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு பராசக்தியின் ரத்தத்திலிருந்து உதித்த சாமுண்டியே வந்து செவிலித்தாயா இருந்து உன்னுடைய குழந்தையா அம்பாள் வரப்போறாளியா அவளை பார்த்துப்பா. ஒண்ணு கேட்டா ரெண்டா கிடைச்சது இறைவன் கிட்ட. ஒரு நாள் காந்திமதின்ற தன்னுடைய மனைவியோட தாமிரபரணி, நெல்லைனாலே தாமிரபரணி தானே, அங்க நீராடும் பொழுது ஒரு சங்கு வருது. சங்கு அழகா இருக்கே அப்படின்னு எடுத்த உடனே சங்கு குழந்தையா மாறுது. அது சாக்ஷாத் பார்வதியின் வடிவம். அந்த குழந்தையை தன்னுடைய மனைவி மகாராணியான காந்திமதியிடம் கொடுத்து குழந்தை பேறு இல்லாத நமக்கு இறைவன் கொடுத்த வரம்னு சொல்றார். அப்ப செவிலித்தாயா சாமுண்டியே அங்கே வந்து அந்த குழந்தைகளை எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்க்கிறார். வளர்ந்த குழந்தை எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்குகின்றாள் அம்பிகை இல்லையா. சதுரங்கம் செஸ்ன்ற அந்த மூளைக்கான அபார வளர்ச்சி அந்த செஸ் விளையாடினா குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அந்த சதுரங்கம் அப்படின்ற விளையாட்டுல அம்பிகை மிக தேர்ந்தவளாக வளர்க்கப்படுகின்றாள். அப்ப யார் அம்பிகையின் அறிவுக்கு நிகராக இருக்காங்களோ அவங்க தானே மாப்பிள்ளையா இருக்கணும். அதனால யார் இந்த பெண்ணோடு சதுரங்க விளையாட்டு விளையாடி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன். இதை அந்த ராஜா சொல்லிட்டார். யாராலும் ஜெயிக்க முடியல. இப்ப என்ன பண்றாங்க, செவிலித்தாய் சாமுண்டியோட மகள் அம்பிகையோட அரசனும் அரசியும் ஊர் ஊராக சென்று என் மகளோடு யாராவது சதுரங்க விளையாட்டு விளையாடி ஜெயிப்பீர்களா அப்படின்னு கேட்டுட்டே வராங்க. அப்படி வரும் பொழுது இந்த ஆலயம் பூவனூர் வந்து இறைவனை வணங்கும் பொழுது சித்தர் வடிவத்தில் இறைவன் வந்து நான் சதுரங்கம் விளையாடுகின்றேன் என்று சொல்லி அம்பிகையோடு சதுரங்க விளையாட்டு விளையாடி ஜெயிக்கிறார். பார்க்க சித்தர் ரொம்ப வயோதிகரா இருக்காரே அப்படின்னு மன வருத்தப்படும் பொழுது நான் தான் இறைவன், உன்னை கரம் பற்ற வந்தேன் என்பதை அம்பிகைக்கு உணர்த்தி அம்பிகையை மனம் முடிக்கிறார். அப்ப இந்த இடத்தில் அம்பிகை அழகா இருந்து ஆட்சி செய்கிறாள். கூடவே sathuranga vallabanathar என்ற நாமத்தோடு இறைவனும் இருக்கின்றார். இந்த அம்பிகையோடு வந்த செவிலித்தாயான சாமுண்டியும் இந்த தலத்திலேயே ரொம்ப பிரம்மாண்டமான காட்சியில் அருள் பாலிக்கின்றாள். குழந்தை வரம் வேண்டுமா, சாமுண்டியை சரணடையுங்கள். ஆஸ்துமா அப்படின்ற நுரையீரல், மூச்சுக்குழாய் போன்ற சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் வல்லபநாதரை, இந்த சதுரங்க வல்லபநாதரை வணங்கினால் நீக்கப்படும். அது போன்ற வியாதிகள் மாதிரி உங்க குழந்தைங்க இந்த சதுரங்கம்ன்ற செஸ்ல ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா, அதற்கும் நீங்கள் வரவேண்டிய திருத்தலம் பூவனூர். அதனால இந்த புஷ்பவனம் பூவனூர் என்றெல்லாம் போற்றப்படும் தலத்திற்கு வந்து சதுரங்க வல்லபநாதரையும் இறைவியையும் வணங்கி சாமுண்டீஸ்வரியையும் வணங்கி எல்லா பயனையும் பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.